வயது 60. அவர்கள் இருவரும் உனதண்ணன் மணிமாட்டுக்காரன் மாயன் பெருமாளை வேண்டி அன்னும் பகலும் அழுது கொண்டு பூஜை செய்து வருகிறார்கள். அன்னவர் குடியிலே தாங்கள் ஒரே கிரமத்திலே 7 பெண் மக்களாக பிறக்க வேண்டும்.
சுவாமி, அப்படி 7 பெண் குழந்தையாக புறப்படுத்து எந்தெந்த எல்லைகளிலே அமர வேண்டும் என்பதையும் தாங்களே கூறுங்கள் சுவாமி.
சக்தி சக்தி முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையிலே மக்களது உடம்பிலே பெரியம்மா என்று சொல்லக்கூடிய நார்த்தாமலை முத்தமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
சுவாமி. சுவாமி, அப்படி என்றால் இரண்டாவது பிறப்பாக நான் எங்கு பிறப்பெடுக்க வேண்டும் சுவாமி கூறுங்கள்.
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் மந்தையிலே மக்களது உடம்பிலே முடக்கம்மா என்று குடியிருக்கக்கூடிய திருவப்பூர் முத்தமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
அப்படி என்றால் மூன்றாவது பிறப்பாக?
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் மந்தையிலே கொத்தமல்லி அம்மையாக போட்டு திகழக்கூடிய கொன்னையூர் முத்துமாரி என்று பிறப்பெடுக்க வேண்டும்.
அப்படி என்றால் நான்காவது பிறப்பாக எங்கு பிறப்பெடுக்க வேண்டும் சுவாமி?
நான்காவது பிறப்பாக இருந்திரப்பட்டி எல்லையிலே மக்களது உடம்பிலே மணல்வாரி அம்மை என சொல்லக்கூடிய இருந்திரப்பட்டி முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
அப்படி என்றால் ஐந்தாவது பிறப்பாக?
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் மந்தையிலே மக்களது உடம்பிலே வயிற்றுக்குள் அம்மையாக குடியிருக்கக்கூடிய வைத்தூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
அப்படி என்றால் ஆறாவது பிறப்பாக எங்கு பிறப்பெடுக்க வேண்டும் சுவாமி கூறுங்கள் சுவாமி.
சக்தி இந்த 5 பிறப்பும் புதுக்கோட்டை மாநகரத்திலே பிறக்க வேண்டும். ஆறாவது பிறப்பு என சொல்லக்கூடிய கண்ணபுரத்து எல்லையிலே கண் விழிகளுக்குள் அம்மை போட்டு குடியிருக்கக்கூடிய கண்ணபுரத்து கருமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
சுவாமி, அப்படி என்றால் இந்த 6 கன்னிக்கு இளையகன்னியாக ஏழாவது கன்னியாக நான் எங்கு பிறப்பெடுக்க வேண்டும் சுவாமி கூறுங்கள் சுவாமி.
சக்தி சக்தி திருச்சி மாநகரம் வென்றெடுத்த கொள்ளிடம் காவேரி நதிக்கரை ஓரமாக சாஞ்சால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் என சொல்லக்கூடிய மக்களது உடம்பிலே சங்கமல அம்மையாக குடியிருக்கக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
சுவாமி, அப்படி இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் எனக்கு பக்க துணையாக, பாதுகாப்பாக, கூட துணையாக யாரை அனுப்பி வைப்பீர்கள் சுவாமி?
சக்தி சக்தி இந்த பூவுலகிலே தாங்களை ஒருபொழுதும் தனியாக அனுப்புவது கிடையாது.
சுவாமி.
நமது மைதுனன் கொல்லிமலையில வாழக்கூடிய சின்னகருப்பனையும் அழகர் மலையில வாழக்கூடிய 18ஆம் படி பெரியகருப்பனையும் பக்கத்துணையாக அனுப்பி வைக்கிறேன். மூவரும் சென்று வெற்றியோடு வாருங்கள்.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்களே.
சக்தி
இப்பேற்பட்ட இந்த பூலோகத்தில் நான் எவ்வாறு பிறப்பெடுக்க முடியும் சுவாமி?
சக்தி
ஆகையினால் இங்கு கூடியுள்ள பெண்கள் மீது அருள் அளித்து இங்கு முன்வைக்கப்பட்டுள்ள அந்த ஏழை கரயங்கள் விடைத்து ஆடி அருள் சக்தி உண்டாக்கி தந்தால் நான் சென்று அந்த மயூசாரக்கனை அழித்துவிட்டு அதன் பிறகு தங்கள் பாதாரலிங்கம் வருகிறேன் சுவாமி.
அப்படியாகட்டும் சக்தி.
சுவாமி.
சக்தி இங்கு அமர்த்தப்பட்ட 7 கரங்களும் உன்னோட திருவுருவமாக அமரப்பட்டு வைக்கிறது.
சுவாமி,
அந்த 7 கரங்களுக்கும் இந்த மக்களிடத்திலே தெய்வ சக்தி இருக்கிறது, தெய்வ நம்பிக்கை இருக்கிறது என்பதை தாங்கள் முன்பதாகவே சோதித்து பார்க்க வேண்டிய சக்தி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சாமி அழைக்க போறோம். எல்லாம் அப்படியே தூங்குறதுல எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்க போறோம். சிறு குழந்தை கூட தூங்கக்கூடாது. ஏழொரு முத்து மாதிரியே தான் நம்ம ஊர் மந்தையில கரகமா சோடிச்சு வச்சிருக்கிறோம். ஆத்தாவுக்கு பிடிச்சது கும்மி சத்தம், குலவ சத்தம், விசிலடிச்சு ஆரவாரப்படுத்துங்க. எல்லாம் அப்படியே சோறா கைத்தட்டுங்க. செருப்பது கிடந்த ஓரம் எடுத்து விட்டுருங்க. தரையில யாரும் முக்காடு போட வேணாம்.
பூரா தெரு போட வந்து உட்காந்துட்டாங்க.
ஏன்னா மஞ்ச புடவைக்காரி மகமாய் அழைக்க போறோம். அந்த வருஷத்துல ஒரு முறை சமயபுரத்துக்கு மாலை போட்டு போற உத்தமி பத்தினி ஒரு சொல்லா வாசகி கொள்ளிடம் காவேரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய சமயபுரத்தை முத்துமாரி அழைக்க போறோம். எல்லாம் அப்படியே ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம், குளம் போடுங்கம்மா. மைந்தர்களே எங்கிருந்தாலும் வெகு சீக்கிரமாக வர வேண்டும்.
Hello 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 hello
ஹல் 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 ஹல்
hello.
ஹல் ஹல் ஹல். மைந்தர்களே, உனது தாயாகப்பட்டவள் இந்த பூவுலகிலே பிறப்பெடுக்க இருக்கிறாள். இந்த 7 கரங்களுக்கும் தாங்கள் உயிர் சக்தி எழுப்பி தர வேண்டும் மைந்தர்களே.
அப்படி ஆகட்டும் தந்தையே.
அப்படியாகட்டும் மைந்தர்களே.
அந்த ரெண்டு இடம்
எல்லாம் அப்படியே ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். குலவசத்தை போடுங்கம்மா.
எப்படி?
மகமாய் காண்டி, நம்ம ஒரு முத்துமாரி காண்டி. தாயே உத்தமி பத்தினி விரசல்லா வாசகி, இந்த கூட்டத்தை நீ கட்டி காக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா, இந்த வாசல்ல நீ குடியிருக்கிறது உண்மையா இருந்துச்சுன்னா, இந்த மக்களிடத்துல தெய்வ சக்தி இருக்கிறதா, தெய்வ நம்பிக்கை இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்ட விடுதாயே.
ஆ ஓஹோ.
இந்த கூட்டத்துல உனக்குன்னு உண்டான ஆள் எங்க இருந்தாலும் சரி, உன்னை வருந்தி அழைக்கிற நேரத்துல நான் தான் இருக்கணும் துள்ளி குதிச்சு ஓடிவா பார்க்கலாம் தாயே.
ஆ ஆமா.
ஓடிவா சாமி. அருள் கொடுக்கும் அன்னையே, ஆதிபராசக்தியே, வேப்பிலை காரியம்மா, அடி விளையாடு பத்தினியே. தாயே ஓடிவா தாயே. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே அடி குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி. ஏய்
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
பெரியம்மா பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே, பெருமிட்ட மகமாயி மகமாயி.
பெரியம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே பெருவெட்ட மகமாயி ஓடிவாமா.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
ஏய் உனக்கம்மா பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே, பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
உடக்கமை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே பெருவெட்ட மகமாயி ஓடிவாமா.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே ஓடி வந்து முத்துமாரி ஓடிவாமா.
கைத்தட்டுமா. கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
எங்க பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
மைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
வைத்தமை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
எல்லாம் அப்படி கொஞ்ச நேரம் முன்னாடி வாங்கம்மா, எல்லாம் முன்னாடி வாங்க. விசில் அடிச்சு அரை எத்தனை பெண்கள் இருக்கீங்க?
ஆண்கள் எல்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க, பெண்கள் எல்லாருமே குலவை போடுங்க.
தாய்க்கு பிடிச்சது
ஏன்னா அம்மனுக்கு பிடிச்சது கும்மி சத்தம், குலவை சத்தம். எல்லாருமே குலவை போடுங்கடா.
எல்லாம் ஜோரா குடும்ப போடுங்கம்மா. ஓடிவா சாமி. கண்ணபுரத்தை கட்டி காக்கக்கூடிய கண்ணபுரத்தை முத்துமாரி, இத்தனை கூட்டத்துல உனக்குன்னு உண்டான ஆளு எங்க இருக்கிற? உன் மனசு இறங்கலையா? ஓடிவா பார்க்கலாம்.
கரங்கள் கரங்கள்
அடி கரகம் பிறந்ததம்மா பிறந்ததம்மா உனக்கு கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே.
கரகம் பிறந்ததம்மா பிறந்ததம்மா தாயே கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே.
வேம்பு பிறந்ததம்மா பிறந்ததம்மா உனக்கு விஜயநகர் பட்டணமா பட்டணமா.
பிறந்ததம்மா பிறந்ததம்மா தாயே பட்டணமா பட்டணமா.
கல்லாடி உம்மனது உம்மனது தாயே கரையலைய இந்த நேரம் இந்த நேரம்.
கல்லாக உன்மனது உன்மனது தாயே கரையலைய இந்த நேரம் இந்த நேரம்.
திரும்பாக உம்மனது உம்மனது தாயே இறங்கலைய இந்த நேரம் இந்த நேரம்.
இருபடி உந்தனானோ உந்தனானோ தாயே இறங்கலைய இந்த நேரம் இந்த நேரம்.
மஞ்ச புடவைக்காரி புடவைக்காரி உனக்கு மனசு இறங்கலையா மகமாயி.
மஞ்சள் புடவைக்காரி புடவைக்காரி தாயே மனசு இறங்கலையா இறங்கலையா.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளா பிறந்தவளா.
வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே ஓடிவாமா.
உடுக்கை பிடித்தவளே பிடித்தவளே தாயே பரம்பொருளே பரம்பொருளே.
உடுக்கை பிடித்தவளே பிடித்தவளே தாயே ஓடிவாமா இந்த நேரம் இந்த நேரம்.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி உனக்கு மனசு இறங்கலையா மகமாயி.
மஞ்சள் புடவைக்காரி புடவைக்காரி தாயே மனசு இறங்கலையா இந்த நேரம்.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கதங்க ஏழு வெத்த அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கரங்க ஏழு பேரையும் அழைக்கட்டுமா?
உடுக்கை பிடித்தவளை அழைக்கட்டுமா தாயே, ஓங்கார பரம்பொருளை அழைக்கட்டுமா?
உடுக்கை பிடித்தவளே அழைக்கட்டுமா தாயே, ஓங்காரம் கொண்டவளே அழைக்கட்டுமா?
அடி வட்டமில்ல பொட்டுக்காரி அழைக்கட்டுமா தாயே, வடிவழக மாறி அழைக்கட்டுமா?
ஆபத்து வேளையிலே வேளையிலே தாயே ஆதரிக்க வேணுமம்மா மகமாயி.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கதங்க ஏழு வெத்த அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரையும் அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த அக்கதங்க ஏழு வெத்த அழைக்கட்டுமா? ஓடிவா சாமி, உன் கரகத்தேடு. 3 4 கரகம் வந்துருச்சு, இன்னும் 3 கரகம் காத்துட்டு இருக்குது.
வா தாய், வா வா, உன் கரத்தை எடு.
வா சாமி கரகத்தேடு.
வா தாய், வா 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 வா.
இல்ல அப்படி முன்னாடி வாங்க, கொஞ்ச நேரம் மட்டும் அப்படி உள்ள முன்னாடி வாங்கம்மா, வெக்கப்படக்கூடாது. இந்த 7 கரகத்தை தூக்கி ஆடுனா அவங்க குடும்பத்துல இருக்க காத்து கருப்பு அத்துவழி பத்துவழி அத்தனை விளங்குறது எதிரும்.
பொறுமை பொறுமை பொறுமை.
எல்லாம் அப்படியே ஜோரா கை தட்டுங்க. இத்தனை பெண்கள் இருக்கீங்க இல்ல, நம்ம ஒரு காளியம்மனுக்காண்டி. சாமி வந்துச்சுன்னா யாரும் பிடிக்க வேணாம். ஏழு முத்தமாரி எதுக்கு அழைக்கிறோம்? கரகத்தை எடுத்தாடுனா அவங்க குடும்பத்துல இருக்க கிரக விளங்குறக்காண்டி தான் ஏழு முத்தமாரிய கரகமா பாலிச்சு சாமி அழைக்கிறோம். சாமி வந்தா யாரும் பிடிக்க வேணாம், விடுங்கம்மா. ஓடிவா சாமி. ஆபத்த காளியம்மா, இந்த ஊர்ல நீ வாழ்றது உண்மையா இருந்துச்சுன்னா இத்தனை கூட்டத்துல உனக்குன்னு ஒரு பிள்ளை கூட இல்லையா? ஓடிவா சாமி. அடி ஆபத்து வேலையிலே வேலையிலே தாயே ஓடி வரும் காளியம்மா காளியம்மா.
ஆபத்து வேளையிலே வேளையிலே தாயே ஓடி வரும் காளியம்மா ஓடிவாமா.
அடி ஆபத்து வேலையிலே வேலையிலே தாயே ஓடி வரும் காளியம்மா காளியம்மா.
ஆபத்து வேளையிலே வேளையிலே தாயே ஓடி வரும் காளியம்மா ஓடிவாமா.
அடி குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி உனக்கு குலவ சத்தம் எட்டலையா காளியம்மா.
இந்த நல்ல கூட்டத்திலே கூட்டத்திலே தாயே எழுத்தறிய பிள்ளை இல்லே பிள்ளை இல்லே.
நல்ல பொட்டுக்காரி காளியம்மா தாயே வடிவழகே ஓடிவாமா இந்த நேரம்.
வந்த நல்ல பொட்டுக்காரி காளியம்மா தாயே ஓடி வர வேணுமம்மா காளியம்மா.
அடி வருந்தி அழைக்கிறண்டி அழைக்கிறண்டி உனக்கு வாசலுக்கு கேட்கலையா காளியம்மா.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே தாயே வாசலுக்கு கேட்கலையா கேட்கலையா.
சிவனை பெற்றவளே பெற்றவளே தாயே மும்மூர்த்தி மூத்தவளே காளியம்மா.
ஆபத்து வேளையிலே வேளையிலே ஆதரிக்க வேணுமம்மா காளியம்மா.
கரகமடி காளியம்மா, நீ எடுத்தாடு பூங்கரகம் தாயே தாயே.
ஒன்னாங்கரகமம்மா தாயே தாயே, நீ எடுத்தாடும் பூங்கரக தாயே தாயே.
அடி கரகம் எடுத்தாடே அடி காளியம்மா வாடியம்மா.
அம்மா கரகோ எடுத்தாடே நீ காளியம்மா ஒளிவாமா.
அடி ரெண்டாம் கரகமடி தாயே தாயே, நீ எடுத்தாடு பூங்கரகம் காளியம்மா.
ரெண்டாங்கரகமம்மா காளியம்மா, நீ எடுத்தாடும் பூங்கரக தாயே தாயே.
அடி மனசை இறங்கலையா, உனக்கு முன்கோபம் ஆகலையா?
மூத்தச்சி வைக்கலையா என் காளியம்மா முன்கோவ ஆகலையா.
அடி மூணாம் கரகமடி காளியம்மா, நீ முன்கோப காரியணி வாரும் அம்மா.
உனகரகமம்மா தாயே தாயே, நீ ஓடி வர வேணுமம்மா காளியம்மா.
அடி பஞ்ச புடவைக்காரி உனக்கு மனசு இறங்கலையா?
பஞ்ச புடவக்காரி உனக்கு மனசு இறங்கலையா.
அடி நாலாம் கரகமடி காளியம்மா, அடி ஓடி வர வேண்டும் அடி காளியம்மா.
நானாங்கரகமணி காளியம்மா, நீ ஒரு நடி ஓடிவாமா காளியம்மா.
கரகம் எடுத்தாரே அடி காளியம்மா வாரும் அம்மா.
நீ கரகோ எடுத்தாடே என் காளியம்மா வாரியம்மா.
இல்ல கொஞ்ச நேரம் முன்னாடி வாங்கம்மா, கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாம் முன்னாடி வாங்க, எல்லாம் எந்திரிச்சு வாங்க, வெக்கப்படக்கூடாது தெய்வத்துக்காண்டி. 4 கரகம் வந்துருச்சு, இன்னொரு மூணு முத்து மாதிரி இருக்கிறாங்க.
ஆண்கள் எல்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க, பெண்கள் எல்லாமே குலவை போடுங்க. கைதட்டி உற்சாகப்படுத்தினாத்தான் நம்ம அம்மா இறங்கி வருவா. எல்லாரும் கொஞ்சம் குலவை போடுங்க. ஆண்கள் எல்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க.
ஹல் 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 ஹல். தாயி 4 கரகம் ஏறிவிட்டது. 5வது கரகம் வைத்தரு மந்தையில வைத்துக்குள்ள அம்மையாக குடியிருக்கக்கூடிய வைத்தரு முத்துமாரி ஓடிவசாமி. வைத்தொரு எல்லையை விட்டு இந்த மக்களது கூட்டத்துல ஓடிவ மக்களா. அடி வைத்தொரு எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வைத்துரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அடி வைத்தவ பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே பேரு பெற்ற மகமாயி மகமாயி.
எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
அடி வைத்தவ அம்மையாக அம்மையாக தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஓடி வாமா தாயே. வைத்தவை பார்ப்பவளா பார்ப்பவளா. எல்லா பெண்கள் எல்லாம் குலவை ஓடுங்க, கை தட்டுங்க.
அடி மக்களுக்கு கொட்டுக்காரி கொட்டுக்காரி தாயே வைத்தோரு முத்துமாரி முத்துமாரி.
குலவோடு ஆண்கள் எல்லாம் விசில் அடிங்க.
அடி ஒன்னா கரகமடி மாரியம்மா தாயே எடுத்தாடு பூங்கரகம் வாடியம்மா.
நீ ஓடி வர வேணுமா தாயே தாயே.
அடி ரெண்டா கரகமடி மாரியம்மா, அடி எடுத்தாட வரும் அடி காளியம்மா.
தாயே தாயே, நீ அடி வரும் காளியம்மா தாயே தாயே.
அடி இத்தனை கூட்டத்திலே தாயே தாயே உனக்கு எடுத்தறிய பிள்ளை இல்ல காளியாத்தா.
இந்த கூட்டத்திலே தாயே தாயே, நீ துணியில ஓடிவம்மா தாயே தாயே.
இல்ல முன்னாடி வாங்க, எவ்வளவு நேரம் பாட்டு பாடி சாமி அழைச்சிட்டு இருக்கு. எல்லாம் அப்படி முன்னாடி வாங்க. இல்ல அப்படி முன்னாடி வந்தா தான் சாமி வந்து அருள் கிடைக்கும். கை தட்டி குலவை போடணும். ஒரு சாமி கரகத்தை பேர் சொல்லி அழைக்கும் போது எல்லாம் ஜோரா குலவை தட்டணும். மகமாய்க்கு பிடிச்சது கும்மி சத்தம் குலவை சத்தம் தான். தாயாகப்பட்டவ கும்மி சத்தம் குலவை சத்தம் போட்டாதான் ஓடி வருவா. இல்ல மனசார சாமி நினைங்க. செருப்பதையும் போட்டிருந்தா ஓரமா எடுத்து போட்டுருங்க. கையை கட்டி யாரும் உட்கார வேணாம். இல்ல மனசார தெய்வத்தை நினைங்க. தெய்வத்தை நினைச்சா தெய்வம் இருக்கிறவங்களுக்கு இருக்கும், தெய்வம் இல்லைன்னு நினைச்சா இல்லாம தான் போகும். இல்ல மனசார மகமாயை நினைச்சு பாருங்க. ஏழு முத்துமாரியை நினைச்சாலே இந்த கரகத்தை யாரு வேணா தூக்கி ஆடலாம். இல்ல அப்படி முன்னாடி வாங்க, கொஞ்ச நேரம் வாங்க. அங்கனே உட்கார்ந்துட்டே இருக்காது, அப்படி முன்னாடி வாங்க. அங்கே எவ்வளவு இடம் கிடக்குது. இல்ல முன்னாடி வாங்க பார்க்கலாம்.
இளஞ்சாவரு.
என் தாயாகப்பட்டவள் எப்படி பிறந்தவ, இந்த பூ உலகில் எப்படி வளர்ந்தவ தெரியுமா? அடி என் தாய் பிறந்த இடோ, என் தாயி பிறந்த இடோ, அந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். ஓடிவா தாயே ஆத்தா.
தாயே
தாய் பிறந்த இடம் அந்த கண்ணா மலையாளம்.
அடி இந்த உத்தமி பிறந்த இடோ, அடி இந்த உத்தமி பிறந்த இடோ, அந்த வசந்ததொரு மலையாளம் மலையாளம் மலையாளம்.
அந்த உத்தமி பிறந்த இடம்,
ஓடிவா சாமி
ஓடி வாமா தாயே.
ஆத்தா.
உத்தமி பிறந்த இடம் உலகாலும் காளியம்மா.
அம்மாவா ஆடகொடியில் அம்மா, அடி இந்த ஊரை கட்டி காக்கும் அரசாட்சி செய்து வரும் என் மந்த காத்த காளியம்மா, உன் ஆபரணே பெட்டியிலே.
ஆபரண வெடியிலே
அடி இந்த இளஞ்சா ஊரை கட்டி காக்கும் என் அழகு முத்து மாரியம்மா, அடி கூட்டத்தில உனக்கு இடம் தெரியே இல்லை இல்லை. ஓடிவா சாமி இளங்காவூர் முத்துமாரி ஓடிவா தாயி. சிலுக்க சிலுக்க வராளே என் முத்துமாரி சிங்கரதான் ஏறி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்துமாரி சிங்கரத ஏறி வராளே.
அத்தா பறந்து பறந்து வராளே என் முத்துமாரி பம்பரமா சுத்தி வராளே.
பறந்து பறந்து வராளே முத்துமாரி பம்பரமாடி வராளே.
அத்தா சிலுக்கு தாயே சிலுக்க சிலுக்க வராளே என் முத்துமாரி சிங்கரதம் ஏறி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்துமாரி சிங்கரத ஏறி வராளே.
அத்தா வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளா,
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவனா.
அத்தா வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளா. சிலுக்கு தாயே சிலுக்கு தாயே சிலுக்க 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 வராளே என் முத்துமாரி சிங்கரதம் ஏறி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்துமாரி சிங்கரத ஏறி வராளே.
அத்தா முங்கோப காரியம்மா ஓடி வர வேண்டும் அம்மா.
ஓடி வர வேணுமா.
அட முங்கோப காரியம்மா ஓடி வர வேண்டும் அம்மா. சிலுக்கு தாயே சிலுக்க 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 வராளே என் காளியம்மா சிங்கரதம் ஏறி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே முத்துமாரி சிங்கரத ஏறி வராளே.
அடி உடுக்கை பிடித்தவளே ஓங்கார பரம்பொருளே,
கை பிடித்தவனே ஓங்கார காளியம்மா.
அடி உடுக்கை பிடித்தவளே ஓங்கார பரம்பொருளே. சிலுக்க சிலுக்க.